ஹை ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஏழு கொஷின் பாருங்கள். Cos inverse into two x plus sine x divide by three இன் சார்பகம் காண்க. அதாவது நம்ம கொடுத்துருக்கிறத வச்சு இதனோட சார்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதுக்கான காஸ் இன்வர்ஸ் சார்பு கேட்டிருக்காங்களா? இப்போ சார்புன்னும் போது காஸ் எக்ஸ் அப்படின்னும் போது பாருங்கள், காஸ் எக்ஸ்னாவே நமக்கு மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருக்குமா? அப்போது இது எப்படி எடுத்து எழுதலாம்? மைனஸ் ஒன்று லெஸ் ஆர் ஈக்குவல் ரெண்டு plus sine x divide by three less or equal ஒன்று அப்படின்னு எடுத்து எழுதலாமா? பாருங்கள், இது ரெண்டுத்துக்குமே எக்ஸ்ட்ரா மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ கண்டுபிடிக்கிறதுக்காக தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாம். மைனஸ் ஒன்று less or equal two plus sine x divide by மூணு. அதே போல் இந்த பக்கம் எழுதிக்கலாம், two plus sine x divide by மூணு லெஸ் ஆர் ஈக்குவல் ஒன்று. சரிங்களா? தனித்தனியாக எடுத்து நம்ம எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், இங்கே வகுத்தில் இருக்கிற மூணு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? அப்போது மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு வருமா? லெஸ் ஆர் ஈக்குவல் என்ன வரும்? ரெண்டு ப்ளஸ் சைன் எக்ஸ்ன்னு கிடைக்குமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மைனஸ் மூணு வரும். லெஸ் ஆர் ஈக்குவல் ரெண்டு ப்ளஸ் சைன் எக்ஸ். சரிங்களா? இப்போது இங்கே ப்ளஸில் இருக்க ரெண்டு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ரெண்டுன்னு வருமா? மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு less or equal sine x மட்டும் கிடைக்குமா? இப்போ மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி ஏற்ற மாதிரி கூட்டிக்கலாம். கூட்டும் போது மைனஸ் அஞ்சுன்னு கிடைக்குமா? Less or equal sine x. இப்போ நமக்கு இந்த பக்கம் எக்ஸனோட மதிப்பு மட்டும் தான் நமக்கு வேணும். அப்போது சைன் இன் சைன் இருக்குது பார்த்தீங்களா? இன்சைடு வரும்போது சைன் இன்வர்ஸ் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் அஞ்சு லெஸ் தென் ஆர் ஈக்குவல் எக்ஸ்னு வருதா? ஆனால் நமக்கு இங்கே மைனஸ் அஞ்சு தேவையே இல்லை. ஏன்னா நமக்கு வந்து முன்னாடி சொல்லியாச்சு, இப்போ ஃபார்முலா படி மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருந்தால் போதும் அப்படின்ட்டு. அப்போ இங்கே என்ன வரும்? சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று லெஸ் ஆர் ஈக்குவல் எக்ஸு. மைனஸ் அஞ்சு வரைக்கும் நமக்கு தேவை கிடையாது. சரிங்களா? மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருந்தால் போதும். அடுத்து பாருங்கள், அதே போல் இதுவும் போட்டுக்கலாம். இங்கே பக்கத்தில் இருக்கிற மூணு இந்த பக்கம் மூணு பெருக்கல்ல வருமா? இப்போ ரெண்டு ப்ளஸ் சைன் எக்ஸ் ஒன்று இன்ட்டு மூணு வருமா? அப்போ டூ ப்ளஸ் சைன் எக்ஸ்னும் போது ஒன்று இன்ட்டு மூணு மூணு இப்போ ப்ளஸ் ரெண்டுங்கிறது இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ரெண்டுன்னு வருமா? அப்போ சைன் எக்ஸ் ஆர் ஈக்குவல் மூணு மைனஸ் ரெண்டுன்னு வரும். மூணுலேருந்து ரெண்டு கழிச்சிங்கன்னா ஒன்று. அப்போது sine x less than or equal ஒன்று. நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை வச்சுக்கலாம். இங்கே சைனாக்கிறது இ இந்த பக்கம் வரும்போது சைன் இன்வர்ஸ்னு வருமா? சைன் இன்வர்ஸ் இன்ட்டு ஒன்று. இதை மாற்ற தேவையில்லை, எனக்கு ப்ளஸ் ஒன்று கிடச்சிருக்கு. மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருந்தால் போதும். அப்போ இருந்து இப்போ சேர்த்து எழுதிக்கலாமா? சேர்த்து எழுதுனா சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று less than or equal x. இப்போ அடுத்து எக்ஸ் பாருங்க பிடிச்சி less than or equal sine inverse into ஒன்று. சரிங்களா? இப்போ சேர்த்து எழுதியாச்சு. இப்போது சைன் மைனஸ் ஒன்று அப்படின்னா நமக்கு இதுக்கு என்ன டிகிரி வரும் பார்த்தீங்கன்னா, சைன் ஒன்றுக்கு பாருங்கள், ஒன்றுன்னும் போது தொண்ணூறு டிகிரி. தொண்ணூறு டிகிரின்னா ப்ளஸ் பை பை டூ. அப்போது உங்கள் sine inverse into minus one இருக்கா? இதை ஃபார்முலா படி நம்ம மாற்றலாமா? ஃபார்முலா படி மாற்றும் போது என்னாகும்? மைனஸ் சைன் இன்வர்ஸ் இன்ட்டு ஒன்றுன்னு வருமா? Less than or equal x less than or equal sine inverse into ஒன்று. இப்போ டிகிரி போய் மாற்றி எழுதும் போது என்ன வரும்? ஒன்றுக்கு பை பை டூன்னு வருமா? இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கலாம். Less than or equal x less than or equal இங்கே ஒன்றுக்கு பை பை டூ மட்டும் போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போது ஃபைனலாக பாருங்கள், எடுத்து எழுதும் போது x minus two minus pi divide by two comma plus two by pi divide by two. இதனோட சார்பு. சரிங்களா? எடுத்து எழுதிக்கோங்க.